வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் குழந்தைங்க சேனல் வச்சு பார்க்குறப்போ சில சேனல் வந்து ஆடியோ லாங்குவேஜ் வந்து ஹிந்திலேயோ அல்லது தெலுங்குலேயோ ஏதோ ஒரு மற்ற மொழியிலேயோ ஓடும். அப்படி ஓடுறப்ப நம்ம வந்து தமிழில் வச்சு பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து தெரியாது. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஆடியோ லாங்குவேஜ் வந்து எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு தெரியும். மற்ற நெட்ஒர்க்கில் ஆடியோ லாங்குவேஜ் மாற்றுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் டாடா பிளேயில் ஆடியோ லாங்குவேஜ் மாற்றுறது ரொம்ப சுலபம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். அதுக்கப்புறம் நம்ம DTH தமிழுடைய ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பரு அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிவி ஆன் பண்ண உடனே <clears throat> ஏதாவது குழந்தைங்க சேனல் வந்து வைக்கிறேன் பாருங்கள். இப்போ 670லேருந்து குழந்தைங்க சேனல் வருதுன்னு நினைக்கிறேன். இதில் வைக்கிறேன். ஹிந்தியில் ஓடுது, இதுலேயும் ஹிந்தியில் ஓடுது. இதுலேயும் ஹிந்தி ஓடுது. இது எப்படி மாற்றணும்னு வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் வந்து போயிடுங்க. செட்டிங்ஸில் போயிட்டு யூசர் செட்டிங்ஸ் போயிடுங்க. இதில் set language set favourite language setting இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து போங்க. இதில் போயிட்டு ஆன் ஸ்க்ரீன் லாங்குவேஜ்னால் நம்ம டிவி ஸ்க்ரீனில் வர மெனு ஆப்ஷனுடைய லாங்குவேஜ். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரட் ஆடியோ லாங்குவேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இது ஹிந்தியில் வந்து இருக்குது. இதை வந்து தமிழில் வந்து நம்ம மாற்றணும். தமிழில் மாற்றிட்டு கீழே ப்ளூ கலரில் சேவ் செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஓகே பண்ணுங்கள். அதை அழுத்தினா போதும், நமக்கு வந்து தமிழில் வந்து சேஞ்ச் ஆகிடும். இது ரொம்ப சுலபமானது தான் இது டாடா பிளேயில்.
கொஞ்சம் கவனமாக இருங்கள். மெரினா கவனமா தான் விளையாடுறா.
இப்போ தமிழில் ஓடுதுங்களா?
கீழே.
இதுலேயும் தமிழ் ஓடுதுங்களா? இதுலேயும் தமிழ் ஓடுதுங்களா? இப்படி தான் தமிழில் வந்து நம்ம மாற்றணும். இவ்வளோ தான். சின்ன வீடியோ தான் ரொம்ப டாடா பிளேயில் வந்து பண்ணுறது. ஏர்டெல்லில் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் டாடா பிளேயில் வந்து ரொம்ப சுலபம் லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணுறது. இந்த வீடியோ வந்து பார்த்துருந்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு அந்த ஆடியோ இது வந்து ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம DTH Tamil YouTube சேனலில் இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.